ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் பால் நாங்கள் எடுத்துருக்குறோம். இப்போ வந்து நம்ம இதை வந்து லைட்டாக வந்து நம்ம ஹீட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பால் கொதி வந்துருச்சு.
ஆ ஆ பண்ண அவ பேர் தான் வரப்போகுது, நம்ம பேர் வரப்போகுது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பால் வந்து இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து மிக்ஸ் பண்ணி அதில் வந்து கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். இதில் வந்து 2 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நம்ம கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இப்போ இதில் வந்து நம்ம ஒரு 5 டீஸ்பூனு சுகர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், கொஞ்சம் பால் நல்லா திக்காயிடுச்சு. பாருங்கள், சுகர் போட்டோம், நல்லா திக்காயிடுச்சு. நல்லா பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு. இதில் வெண்ணிலா ஃப்ளேவர் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா முந்திரி பாதாம்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம், ஏன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
நான் போட்டோ இருக்கிறேன். அப்பா அப்பா
பாருங்கள், சுவையான ஐஸ்கிரீம் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள்,
அப்பா அப்பா சாப்பிடுறது
இருங்க பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிட்டு பாருங்கள். இன்னும் இல்லை
எனக்கு முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ,
பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா சுவையான ஐஸ்கிரீம் ரெடி.
எல்லாமே உடஞ்சி போயிட்டு.
வாங்க சாப்பிடலாம். ஐயா.